இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, இஸ்ரேலை பற்றி. இஸ்ரேலுக்கிடம் மற்றும் டென்மார்க்கிடம் இருந்து பராக் MX அப்படிங்கிற வான் பாதுகாப்பு அமைப்பை வந்து இஸ்ரேல் வந்து டென்மார்க்குக்கு தரதாகவும் அக்ரிமெண்ட் போட்டிருந்தாங்க. ஆனால் இன்னைக்கு திடீர்னு டென்மார்க் என்ன செஞ்சிட்டாங்கன்னா, அந்த வான் பாதுகாப்பு அமைப்பு எங்களுக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லி இஸ்ரேல்கிட்ட வந்து அந்த ஒப்பந்தத்தை ரத்து செய்கிறாங்க. இஸ்ரேலோட இந்த பராக் MX வான் பாதுகாப்பு அமைப்பு வந்து சிறப்பாக செயல்பட்டாலும் டென்மார்க் என்ன காரணம் தெரியல, ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. நம்ம அடுத்து பார்க்குறது வந்து துருக்கி மற்றும் இங்கிலாந்துக்கு இடையே இன்றைக்கி மிகப்பெரிய ஒரு ஒப்பந்தம் கையெழுத்தாயிருக்கு. என்ன ஒப்பந்தம்னா, 20 யூரோ ஃபைட்டர் ஜெட் வந்து வாங்குறதுக்காண்டி இங்கிலாந்து மற்றும் துருக்கிக்கு இடையே வந்து ஒப்பந்தம் கையெழுத்தாயிருக்கு. இந்த ஒப்பந்தத்தோட மதிப்பு எவ்வளோ? 10.7 பில்லியன் அளவுக்கான இந்த ஒப்பந்தத்தில் வந்து ரெண்டு நாடுகளும் சைன் பண்ணியிருக்கு. இந்த டெலிவரி, இந்த விமானங்களை, 20 விமானங்களை என்னைக்கு டெலிவரி பண்ணுறாங்கன்னா, 2030ஆம் ஆண்டுக்குள் வந்து துருக்கிக்கு யூகே வந்து தரதாக அக்ரிமெண்ட் போட்டிருக்காங்க.
Swept away I'm too late. Let the sky fall when it crumbles. We will stand tall and face it all together.
Made in India திட்டத்தில் கீழே வந்து ரஷ்யாவும் இந்தியாவும் ஒரு ஒப்பந்தம் போட்டிருக்காங்க. என்ன ஒப்பந்தம்னா, பயணிகள் பயணிக்கிற விமானத்தை வந்து இந்தியாவில் வச்சு தயாரிக்கிறதுக்கு ரஷ்யாவும் இந்தியாவும் ஒப்பந்தம் போட்டிருக்காங்க. அந்த அக்ரிமெண்ட் வந்து இன்றைக்கி சைன் ஆயிருக்கு. இந்த மாதிரி தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனல் RS Karuppasamy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க மற்றும் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற இந்த ஒரு வீடியோ உங்களுக்கு ரீச் ஆகும்.